Amrita International Institute of Hotel Management இந்தியாவிலேயே முதன் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore. For more details.
Kovai Suguna மண்டப அரங்கில் கோக்லாம் விற்பனை கண்காட்சி ஆடி மாத அசத்தல் விற்பனை மற்றும் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுவதாக கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தகவல். கோவையில் பிரபல கோக்லாம் விற்பனை கண்காட்சி அவினாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் தனது சிறப்பு விற்பனை கண்காட்சியை துவங்கியது. ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு காட்டன் ஆடைகள், வீட்டு அலங்கார பொருட்கள், அணிகலன்கள், நகைகள் விற்பனைக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் இடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகின்றது. இந்நிலையில் ஆடி மாத சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவினாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் கோக்லாம் தமது விற்பனை கண்காட்சியை துவங்கியது. ஜூலை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக அனைத்து சீசன்களுக்கான பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கோக்லாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திவ்யா விக்ரம், சந்தோஷி ராஜேஷ், மாலினி ஜெயமுருகன், நிர்மலா குரு பிரசாத், மேரி ஃபீனா, லலிதா ரஞ்சித் மீனா, விஜி கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில், இந்த ஆண்டு பல்வேறு சீசன்களில் சிறப்பு விற்பனை கண்காட்சி நடைபெற்ற நிலையில் இந்த கண்காட்சியில் ஆடி மாத சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுவதாக தெரிவித்தனர். ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கண்காட்சியில் பெண்களுக்கான லேட்டஸ்ட் மாடல் ஆடைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், தில்லி, ஜெய்ப்பூர், புனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர். ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறவுள்ள இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கிச் செல்வதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
ஹீனா அண்ட் ராகுல் சொல்லவே வேண்டாம். டென் இயர்ஸ் ட்ராவல் பண்ணுறது, இந்த எக்ஸ்போ நடத்துறதுனா பெரிய விஷயம். எனக்கு வந்து என்னென்னா, ரொம்ப நானும் வந்து அசசரி ஷாப் போடு இங்கே போட்டிருக்கேன். பயங்கரமான sale, சூப்பராக இருக்கும். இந்த எக்ஸ்போ வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்கும். ஒவ்வொரு தடவையும் வரும்போதெல்லாம் உள்ளே வந்தோம்னா அஹ் ஒரு ஒரு கடையிலையும் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் நான் செலவு பண்ணுவேன். கொஞ்ச நேரம் இல்லை, அவ்வளோ நல்லா இருக்கும். வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன், யூனிக் கலெக்ஷனாக இருக்கும். இந்த Friday, Saturday, Sunday three days நடக்கிற இந்த எக்ஸ்போக்கு கண்டிப்பாக எல்லாரும் விசிட் பண்ணுங்க. கோயம்புத்தூர் மக்கள் மட்டும் கிடையாது, நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன். திருப்பூர்லேருந்து ஒவ்வொரு தடவை கோகிலாம் போடும்போதெல்லாம் ஒரு தடவை வந்து இது ஒரு ஹாப்பியாக ஒரு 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 ஃபெஸ்டிவல் மாதிரி நான் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்து ஒரு ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணுவேன். அவ்வளோ ஜாலியாக இருக்கும். நீங்களும் எல்லாரும் வந்து விசிட் பண்ணி கண்டிப்பாக ஷாப் பண்ணுங்கள். இது வந்து இங்கே வந்து ஃபுட் ஃபுட் கோர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தி ஃபுட்டு அந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் இது இருக்குது, ஃபுட்டும் கூட இருக்குது. And all collections are unique, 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 super collections. வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
Favorite expos here, and congratulations, auntie, for completing ten successful years.
Thank you, dear.
So it's happening on Friday, Saturday and Sunday. எல்லாரும் கண்டிப்பா வாங்க.
Thank you.
And it's